மக்கள் பிரச்சினை பற்றி பேச சட்டசபையை குறைந்தது 5 நாட்களாவது நடத்த வேண்டும் என்று சபாநாயகருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்களை சபை காவலர்கள் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினர். புதுச்சேரியில் 15வது சட்டப்பேரவையின் 6வது பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் 10ஆம் தேதி துவங்கி மார்ச் 27ஆம் தேதி முடிந்தது. 6 மாதத்திற்கு ஒருமுறை சட்டப்பேரவையை கூட்ட வேண்டுமென்ற விதியின் கீழ் இன்று பேரவை கூடியது. சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து சபையை தொடங்கினார். தொடர்ந்து இறந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானமும் இந்திய துணை ஜனாதிபதியாக பதவியேற்ற சிவி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்த தீர்மானங்களை சபாநாயகர் வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட இன்சூரன்ஸ் திட்டம் செயல்படுத்தப்படவில்லை, 3 மாதமாக ரேஷன் அரிசி வழங்கப்படவில்லை, சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை, குடிநீரால் 10க்கும் மேற்பட்ட உயிரிழந்திருக்கிறார்கள், இதனை பற்றி பேசுவதற்கு சட்டசபையை குறைந்தது 5 நாட்களாவது நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதனை சபாநாயகர் செல்வம் ஏற்க மறுத்தபோது சபாநாயகருடன் திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சட்டசபையில் கடுமையான அமளி நிலவியது. இதனையடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றுங்கள் என்று சபாநாயகர் செல்வம் உத்தரவிட சபை காவலர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களையும் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றினர். தொடர்ந்து சட்டசபை மைய மண்டபம் அருகே அமர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரி அரசை கண்டித்தும் முதலமைச்சரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். பாண்டிச்சேரியில் இன்று கூடிய சட்டசபை கூட்டம் 45 நிமிடமே நடைபெற்ற நிலையில் காலவரையின்றி சபாநாயகர் பேரவையை ஒத்திவைத்தார். புதுச்சேரி சட்டசபை கூட்டம் இன்று காலை 9:35 மணிக்கு தொடங்கியது. கூட்டத்தில் இரங்கல் குறிப்பை சபாநாயகர் செல்வம் வாசித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ஏடுகளை தாக்கல் செய்தனர். தொடர்ந்து வணிகம் செய்தலை எளிதாக்கும் சட்டமுன் வரைவு சரக்கு சேவை வரி சட்ட திருத்த மசோதா சபையில் தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து புதியதாக பொறுப்பேற்ற துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணனுக்கு சபையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. GST வரி குறைப்பிற்கு பிரதமர் modi, நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன், GST council உறுப்பினர்களுக்கு நன்றியையும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை 10:20 மணிக்கு புதுவை சட்டசபையை காலவரையின்றி சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். ஒட்டுமொத்தமாக 45 நிமிடத்தில் புதுச்சேரி சட்டசபை கூட்டம் முடிவடைந்தது.
போலி ஷேர் மார்க்கெட் மூலமாக ரூபாய் 62 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட கொல்கத்தாவை சார்ந்த நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். காரைக்காலை சார்ந்த ஒருவரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்றார். அதை நம்பி அந்த நபர் 62.95 லட்சம் ரூபாய் முதலீடு செய்த நிலையில் ஏமாற்றப்பட்டார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இதில் மோசடி பணத்தில் 21 லட்சம் ரூபாய் மேற்கு வங்கம் பரத்பூர் முர்ஷிதாபாத் பகுதியை சார்ந்த ஸ்வாப்பன் குமார் கோஷ் மகன் சந்து கோஷ் வயது 24 என்பதும் வங்கிக் கணக்கில் சென்றதும் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார், தனிப்படை போலீசார் மேற்கு வங்காளம் சென்று விசாரித்தனர். அதில் சந்து கோஷின் தந்தையான ஆயுர்வேத மருத்துவர் ஸ்வாப்பான் குமார் கோஷ் வயது 50 என்பவர் இந்த மோசடியில் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் ஸ்வாப்பன் குமார் கோஷை கைது செய்த போலீசார் அவரை puducherry தலைமை குற்றவியல் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் 2.5 கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்துள்ள வங்கிக் கணக்கின் உரிமையாளர் சந்து கோஷ் மற்றும் மோசடியில் தொடர்பில் உள்ளவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பதவி உயர்வு வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு கல்லூரி உதவி பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரசு கல்லூரி பேராசிரியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பில் உயர்கல்வித்துறை இயக்குநர் அலுவலகம் எதிரில் வாயில் முழக்க போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு பேராசிரியர் பாலமுருகன் தலைமை தாங்கினார். பேராசிரியர் சங்கரையா முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் puducherry, காரைக்கால் பகுதியை சார்ந்த பல்வேறு அரசு கல்லூரிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டத்தில் puducherry அரசு சார்பில் puducherry, காரைக்கால், மாஹி, ஏனாம் பிராந்தியங்களிலிருந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனால் கடந்த 2002 முதல் 2018 வரை தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்டுள்ள உதவி பேராசிரியர்களுக்கு கடந்த 20 ஆண்டுகளாக puducherry அரசால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். 6வது ஊதிய குழுவின் ஊதியம் உயர்கல்வித்துறையில் அமல்படுத்தவில்லை. சில பேராசிரியர்கள் நீதிமன்றத்தை அணுகி சம்பள சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டுமென்ற நீதிமன்ற உத்தரவினை பெற்று வந்தனர். இதனையும் அரசு செயல்படுத்தவில்லை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்திரா சிக்னல், ராஜீவ் சிக்னல் மேம்பாலம் திட்டத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ரூபாய் 436 கோடிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. puducherry போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க புதிய மேம்பாலங்கள் கட்டுவது மட்டுமே நிரந்தர தீர்வாக இருக்கும் என்பதால் இந்திரா சிக்னல், ராஜீவ் சிக்னலை இணைத்து மேம்பாலம் கட்ட puducherry அரசு முடிவு செய்தது. அதற்கான விரிவான திட்டத்துடன் கருத்துருவாக்கம் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
இத்திட்டத்திற்கு மத்திய சாலை அமைச்சகமும் ஒப்புதல் தந்த நிலையில் புதிய மேம்பாலம் கட்டப்படவில்லை. நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ள புதுச்சேரியின் மேம்பாலம் கட்டுமானம் திட்டத்திற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல்வர் ரங்கசாமி மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரிக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி உள்கட்டமைப்பு திட்டத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தனி கவனம் செலுத்தியது. மத்திய பொதுப்பணித்துறை அதிகாரிகளை புதுச்சேரிக்கு அனுப்பி ஆய்வு நடத்தியது. சில ஆலோசனைகளையும் வழங்கியது. இந்நிலையில் இந்திரா சிக்னல், ராஜீவ் சிக்னல் மேம்பால திட்டத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் 436.18 கோடிக்கு ஒப்புதல் தந்துள்ளது. இந்த மேம்பாலம் 3877 கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரம்மாண்டமாக அமையவுள்ளது. கலை அறிவியல், வணிகவியல் படிப்புகளுக்கு காலியாக உள்ள 4676 இடங்களுக்கான இறுதி கட் ஆஃப் கவுன்சிலிங் நடத்த சென்டாக் முடிவு செய்துள்ளது. சென்டாக் கலை அறிவியல் படிப்புகளுக்கு இதுவரை 3 கட்ட கலந்தாய்வு நடத்தப்பட்டுள்ளது. அடுத்து மாஃப் கவுன்சிலிங் நடத்த சென்டாக் முடிவு செய்துள்ளது. இந்த கலந்தாய்வில் பங்கேற்க விரும்பும் மாணவர்கள் நாளை 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு தங்களுடைய டேஷ்போர்டு வாயிலாக உள்ளே நுழைந்து கல்லூரி பாடப்பிரிவு முன் உரிமையை கொடுக்க வேண்டும் என்பதும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாஃபப் சுற்றில் சீட் ஒதுக்கப்பட்டால் முதல் கலந்தாய்வு, இரண்டாம் கலந்தாய்வு, மூன்றாம் கலந்தாய்வுகளில் ஒதுக்கப்பட்ட சீட்டுகள் தானாகவே ரத்து செய்யப்படும். இதே பாடப்பிரிவு முன்னுரிமை கொடுக்காமல் காலியாக இருந்தாலும் சீட் ஒதுக்கப்பட மாட்டாது. மேலும் விவரங்களுக்கு சென்டாக் இணையதளத்தை பார்வையிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry பாஜக இளைஞரணி சார்பில் பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில தலைவர் வருண் தலைமையில் சிவாஜி சிலை அருகே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர modi 75வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சிவாஜி சிலை அருகே மாநில தலைவர் வருண் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் முன்னிலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழரசன், கோகுல், ரவீந்திரன் மற்றும் செயலாளர்கள் புகழேந்தி, ஹரி, ஜோசப், பெருமாள் ராஜா மற்றும் மாநில பொருளாளர் சித்தானந்த், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் விஷ்ணு, சபரிநாதன், இன்பராஜ், பாலாஜி உட்பட பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அரசு தொடக்கப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாணவர்களின் கற்றல் திறனை கேட்டறிந்தார். பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட புதுக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு மேற்கொண்டார். அப்பள்ளியில் மாணவர்களிடம் கல்வி திறனை கேட்டறிந்த ஆட்சியர் கல்வி சம்பந்தமாகவும் கலந்துரையாடினார். மேலும் நன்கு படிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். ஆசிரியர்களின் வருகை குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் அப்பள்ளியில் மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான சுத்தமான குடிநீர், கழிப்பறை வசதிகள், காற்று வசதி, போதிய வெளிச்சம் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரியில் நடைபெறும் சர்வதேச அவசர வைத்திய கல்வி மாநாட்டில் உலக நாடுகளை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்கிறார்கள் என்று விநாயகா மிஷன் மருத்துவமனை டாக்டர் நவீன் தெரிவித்தார். இதுகுறித்து விநாயகா மிஷன் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை மருத்துவர் நவீன் கூறுகையில், விநாயகா மிஷன்ஸ் புதுச்சேரி அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் அவசர வைத்திய கல்வியாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் CEME 2025 சர்வதேச மாநாடு வருகின்ற 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைப்பதாக தெரிவித்தார். சர்வதேச மாநாட்டில் 12 சர்வதேச நிபுணர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட தேசிய அளவிலான முன்னணி நிபுணர்கள் பங்கேற்கின்றனர். மேலும் PGI Chandigarh, AIIMS Rishikesh, AIIMS Delhi, JIPMER போன்ற முன்னணி மருத்துவ கல்வி நிறுவனங்களிலிருந்தும் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்கின்றனர். 4 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் தேசிய அளவிலும் உலக நாடுகள் பேச்சாளர்கள் கலந்து கொண்டு சுமார் 300இலிருந்து 350க்கும் அதிகமான ஆராய்ச்சி கட்டுரைகளை மாநாட்டில் சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வாறாக தெரிவித்த டாக்டர் நவீன், நியூராலஜி சம்பந்தமான நவீன அறுவை சிகிச்சைகள் குறித்த விவரங்கள் இந்த மாநாட்டில் பேசப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்கும் சிறப்பு வகுப்புகள், நேரடி பயிற்சிகள் ஆகியவை இடம்பெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர modi யின் பிறந்தநாளை முன்னிட்டு கிரீன் வாரியர்ஸ் இந்திய அமைப்பு சார்பில் ஆளுநர் கைலாசநாதன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பிரதமர் நரேந்திர modi யின் 75வது பிறந்தநாளையொட்டி பாகூரில் கிரீன் வாரியர்ஸ் இந்திய அமைப்பின் சார்பில் முன்னாள் IFS அதிகாரி சத்தியமூர்த்தி ஒருங்கிணைப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனையொட்டி பாகூர் மூலநாதர் கோவிலில் தேச நலனிற்காக இடைவிடாத மகா ருத்ரயாகம் நடைபெற்றது. பிரம்மாண்ட யாகசாலை உருவாக்கப்பட்டு அந்த யாகத்தில் ரிக் மற்றும் யகூர் வேத மந்திரங்கள் வேத விற்பனர்களால் ஓதப்பட்டது. பாகூர் விஜயவர்தினி திருமண மகாலில் கிரீன் வாரியர்ஸ் இந்திய அமைப்பு மற்றும் ஜிப்மர் சார்பில் இரத்த தான முகாமும் நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். மாலை சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் மத்திய அரசின் கிராமப்புற வாழ்வாதார திட்டங்கள் குறித்து விளக்கும் வகையில் பாகூர் தூக்குப்பாலத்திலிருந்து ஊர்வலம் நடைபெற்றது. ஆளுநர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் மத்திய அரசின் கிராமப்புற வாழ்வாதார திட்டங்கள் குறித்து விளக்கும் வகையில் பதாதைகளை ஏந்தி பொதுமக்கள் சென்றனர். தேச நலன் காக்கவும் மற்றும் பிரதமர் modi நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டி 750 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மாற்றுத் திறனாளிகளுடன் ஆளுநர் கைலாசநாதன் கலந்துரையாடி அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள், இரத்த தானம் செய்தவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். மூலநாதர் கோவிலில் ஆளுநர் கைலாசநாதன் சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டது.
பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக வணிக பிரிவு தலைவர் சத்யராஜ் தலைமையில் முதலியார்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர modi பிறந்தநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதியில் பாஜக மாநில வணிக பிரிவு தலைவர் சத்யராஜ் தலைமையில் தொகுதிக்குட்பட்ட வைத்திலிங்க செட்டியார் வீதி, ராமலிங்க வீதி, பூந்தோட்ட வீதி, பட்டமாள் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர மாவட்ட துணைத் தலைவர் சின்னந்தம்பி, மாநில வணிக பிரிவு துணைத் தலைவர் சிவகுமார், பாஜக மூத்த நிர்வாகி பச்சையப்பன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் we. Raghavendra Thattanchavadi தொகுதியை சார்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு புதிய வகையான நவீன தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்ட குடையை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் we. Raghavendra பொதுமக்களுக்காக பல்வேறு சமூக சேவையில் ஈடுபட்டு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் தட்டாஞ்சாவடி தொகுதியை சார்ந்து தூய்மை பணியாளர்கள் நலன் காக்கும் வகையில் எதிர்வரும் மழைக்காலங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பும் நோக்கத்தோடும் புதிய வகையான நவீன தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்ட குடையை 50 பேருக்கு அன்பளித்தார். இதை வாங்கி அணிந்த தூய்மை பணியாளர்கள் மனம் நெகிழ்ந்து ராகவேந்தரை வாழ்த்தினர். இவரின் சிறப்பான சேவையை கண்ட தொகுதி மக்களும் அவரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் ராகவேந்தருக்கு அப்பகுதியில் மக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு வரவேற்பு வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. 17/9/2025 தந்தை பெரியார் பிறந்தநாளில் காலை 10:30 மணியளவில் அகில இந்திய ஐக்கிய மாதர் சங்கம் puducherry மாநிலம் பேரவைக் கூட்டம் வில்லியனூர் சாமியார் தோப்பில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில அமைப்பாளர் தோழர் பூங்குழலி தலைமை தாங்கினார். தோழர் உமா, தோழர் மும்தாஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐக்கிய மாதர் சங்கத்தின் நோக்கம் குறித்து தமிழ் மாநில தலைவர் தோழர் காமாட்சி சிறப்புரை வழங்கினார். மேலும் நிகழ்வில் தந்தை பெரியாரும் பெண்ணியமும் என்ற கருத்தில் பகுத்தறிவாளர் இயக்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் இளவரசி சங்கர் பேசினார். நிறைவாக தோழர் ஆசா தீனா அவர்கள் வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மாதர் சங்கத்தின் puducherry மாநில புதிய நிர்வாகிகளாக தோழர் பூங்குழலி மாநில தலைவராகவும், தோழர் உமா மாநில செயலாளராகவும், தோழர் ஈஸ்வரி மாநில பொருளாளராகவும், தோழர் மும்தாஜ் துணை தலைவராகவும் மற்றும் 9 பேர் கொண்ட மாநில குழு புதிய தேர்வு செய்யப்பட்டனர். தோழர் ஈஸ்வரி நன்றி உரையாற்றினார்.
முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் ஏரியின் மூன்றாவது மதகு பாசன வாய்க்காலிலிருந்து கணபதி நகர் வரை RCC வடிகால் கட்டுமான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். முதலியார்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை வசதிகள், அடிப்படை பிரச்சினைகள் என தொகுதி முழுவதும் சுமார் 40 ஆண்டுகள் செய்ய முடியாத பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக இளைஞரணி மாநில அமைப்பாளருமான சம்பத் தொடர்ந்து பல்வேறு அரசு அதிகாரிகளிடம் கூறும் கோரிக்கைகளை முன்வைத்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் நயினார் மண்டபம் உள்ள முருங்கப்பாக்கம் ஏரியின் மூன்றாவது மதகு பாசன வாய்க்காலில் கடலூர் மெயின் ரோட்டிலிருந்து கணபதி நகர் வரை RCC வடிகால் கட்டுமான பணிகளை சுமார் 1,46,00,000 செலவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுவை நலவழித்துறை சார்பாக ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற தலைப்பின் கீழ் பொது சுகாதார சேவைகள், சிறப்பு பரிசோதனைகள், பெண்களுக்காக மார்பக பரிசோதனை மற்றும் கர்ப்பப்பைவாய் புற்றுநோய் பரிசோதனைகள், அனைத்து விதமான மகளிருக்கான அனைத்து விதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு, சுகாதார அடையாள அட்டை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் திருமதி சித்ரா மற்றும் ஹோமியோபதி மருத்துவர் திருமதி முத்துலட்சுமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள். பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா நிகழ்ச்சிகள் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியை சார்ந்த மருத்துவ குழு சிறப்பு மருத்துவ சேவை புரிந்தார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோரிமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் அனைத்து சுகாதார ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தார்கள். ஒதியப்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனி அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷட கணபதி ஆலயத்தில் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனிகள் அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உட்சட கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் 6ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவினை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காலை கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சுவாமிகள் ஆலயத்தில் பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷட கணபதி ஆலயத்தில் பாலபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலச அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதிக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து தங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒதியம்பட்டு கிராம பொதுமக்கள் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உட்சட கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்த சரஸ்வதி சுவாமிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.